வணக்கம். தமிழரும் தொழில்நுட்பமும் அப்படிங்கிற பேப்பர்ல தேர்ட் யூனிட்டான உற்பத்தி தொழில்நுட்பத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இரும்பு தொழிற்சாலை. இரும்பு தொழிற்சாலை அப்படின்னா இந்தியாவுல இருக்கக்கூடிய இரும்பு தொழில், அதாவது இரும்பு தொழில் அப்படிங்கிறது இந்தியாவுல நடந்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான தொழில்ல ஒண்ணு. குறிப்பா சங்க காலத்துல மக்கள் வந்து இரும்ப பல்வேறு பொருட்களா பயன்படுத்திக்கிறாங்க. அதற்கான சான்றுகளும் இன்னைக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இரும்ப பல பொருட்களை உருவாக்கி அதை பயன்படுத்தியதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இரும்பு தொழிற்சாலை கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டுல இருந்திருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இரும்பு தொழில்ல பல்வேறு படிநிலைகள் இருக்கு. அது என்னென்னு சொல்லி கேட்டா, இரும்பு தொழிலுக்கு ரொம்ப முக்கியமானது உலைக்களம், இல்லைன்னா உலைக்கூடம்னு சொல்லுவாங்க. உலைக்களத்துலதான் இரும்ப ரொம்ப பழுக்க பழுக்க காய்ச்சி அதை அடிச்சு நமக்கு தேவையான மாதிரி பல்வேறு பொருட்களா மாத்தப்படுது. இரும்பு தொழில்ல பல்வேறு படிநிலைகள் இருக்கு. முதல்ல உலைக்களம் அல்லது கொள்ளுலைகள் அல்லது கொற்றுறை. உலைக்களம் பொதுவா பூமிக்கு அடியில களிமண்ணால அமைக்கப்பட்டிருக்கும். இரும்பு தாதுக்களை உருக்கிறதுக்காக இல்லைன்னா உருக்கி எடுத்த கட்டிகளை பழுக்க காய்ச்சி வேண்டிய கருவிகளா செய்யறதுக்கு இது பயன்படுது. சங்க இலக்கியத்துல கொல்லன் பழுக்க காய்ச்சிய இரும்ப அடிக்கும் போது அதிலிருந்து சிதறும் தீப்பொறிய சிறிய காய்களுடைய வேங்கை மரத்தினுடைய மனம் நிறைந்த மலர்கள் உதிர்வதற்கு ஊமையா கூறப்பட்டிருக்கு. அடுத்து துருத்தி. துருத்திங்கிறது விலங்கினுடைய தோலால் செய்யப்பட்ட ஒரு கருவி. இத கை கால்களினால அழுத்தும் போது காற்று வந்து உலைக்குள்ள போகுது. இதனால உலைக்களத்தின் மேல வைக்கப்பட்டிருக்கிற இரும்ப சூடு செய்ய தேவையான வெப்பத்தை இது கொடுக்குது. குறிஞ்சி திணைப்பாடல்ல காலால இயக்கப்படும் துருத்தி பற்றிய செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. புலியுடன் போரிட்டு வென்ற யானை விடும் பெருமூச்சால் ஊதப்பட்ட உலை தீ நின்று சிதறும் தீப்பொறி போல சிதறியதாக கூறப்பட்டிருக்கு அந்த எக்ஸாம்பிள்ல. அடுத்து உலை மூக்கு அல்லது குறடு. இது கரியை எடுத்து உலையில போடுறதுக்கும் உலையிலிருந்து சூடாக்கப்பட்ட இரும்ப வெளியில எடுப்பதற்கும் பயன்படுத்தும் ஒரு வகை கருவிதான் இந்த குறடு. இது மட்டும் இல்லாம உலை மூக்கு அல்லது குறுகுன்னு ஒரு விஷயம் இருக்கு. துருத்தியோட குழாய் பகுதிக்கு உலை மூக்குன்னு பேரு. அதாவது துருத்தியும் உலையும் இணையும் இடம் தான் அந்த உலை மூக்கு. அடுத்து கரி. உலைக்களத்தில் உள்ள உலோகத்தை குறிப்பா இரும்பு சூடேற்றத்துக்கு இந்த கரியை எரிபொருளா பயன்படுத்திருக்கிறாங்க. இரும்பு தொழிற்சாலையில என்னென்ன பொருட்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னா, கிமு 600ல இருந்து கிமு 200 வரையிலான கூர்முனை, கத்தி, குத்துகள், அம்புக்குறிகள், கிண்ணங்கள், கரண்டிகள், பாத்திரங்கள், கோடாரிகள், உளிகள், கதவு பொருத்துதல்கள் போன்ற பல பொருட்களை வந்து இன்னைக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே இரும்புல சுமார் கிமு 12ல இருந்து கிமு 11ஆம் நூற்றாண்டுல செய்யப்பட்டதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரும்புகளை உருக்கி வாள், ஈட்டி போன்ற ஆயுதங்களை தமிழர்கள் அப்போதே தயாரிச்சு வெளிநாட்டுகளுக்கும் ஏற்றுமதி செஞ்சிருக்கிறாங்க. உலகின் முதல் இரும்பு தூண் வந்து சந்திரகுப்த விக்ரமாதித்யா காலத்துல நிறுவப்பட்ட டெல்லியில இருக்கக்கூடிய இரும்பு தூண் தான். இந்திய பட்டறைகளை தயாரிக்கப்பட்ட வாள்கள் வந்து குஹம்மது அல் குத்ரிசின் எழுத்து படைப்புகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. டமாஸ்கஸ் எஃகு மூலம் செய்யப்பட்ட இந்திய கத்திகள் பெர்ஷியாவிற்குள்ள நுழைஞ்சிருக்கு எக்ஸ்போர்ட் மூலமா. 14ஆம் நூற்றாண்டின் போது ஐரோப்பிய அறிஞர்கள் இந்திய வார்ப்பு மற்றும் உலோகவியல் தொழில்நுட்பத்தை ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இரும்பை உருக்குது. உலகுல மற்றவங்க எல்லாரும் அறியறதுக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து இரும்பு பயன்பாட்டை நல்லாவே அறிஞ்சிருந்தாங்க. இரும்ப இயற்கையான மூலப்பொருட்கள் இருந்து பிரிச்சு எடுத்து அத கருவி செய்யும் தொழில்நுட்பத்தையும் பரவலா அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. குடிசை தொழில் போலதான் தேவையான இடங்கள்ல அவங்களே இரும்பை உருவாக்கி ஆயுதங்களை உருவாக்கி இருக்கலாம். அப்படிப்பட்ட பொருட்கள் தான் இன்னைக்கு தொல்பொருள் ஆய்வாராய்ச்சி மூலமா நமக்கு கிடைக்குது. கிமு 13ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில இரும்பு உருக்குதல் வந்து இந்தியாவுல பெரிய அளவுல நடைபெற்று வந்திருக்குதுன்னு நமக்கு தெரிய வருது. அடுத்து சென்னாக்குழி நெருப்பு உலை. சென்னாக்குழி அப்படின்னா சிவந்த அல்லது செம்மை என்ற நெருப்பு நிறப்பண்பை குறிக்கும். சென்னாக்குழி, சென்னாக்குழி அப்படின்னு கூப்பிடுறது மூலமா இது சங்க காலத்துல உருக்கு ஆலையா இயங்கி இருக்கலாம் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது போல கிடைக்கப்பட்ட தகவல்களும் தரவுகளும் பெயர்களும் சங்க காலத்துல இருந்தே இரும்பு உருக்கு ஆலை இயங்கதை உறுதிப்படுத்துற விதமா நமக்கு அமையுது. இரும்பு உருக்குவதற்காக மண்ணாலான பெரிய வட்ட வடிவ தொட்டிகளை உருவாக்கி இரும்பு உருக்கிறதுக்காக பயன்படுத்தி இருந்திருக்கலாம். இந்த மாதிரி குழிகள் வந்து இரும்பு கழிவுகள் கிடைக்கும் இடத்துல அதிகமா காணப்படுது. இது வந்து தீய வந்து உமிழ்றதுனால சென்னா குழிகள் அப்படின்னு சொல்றாங்க.